தொண்டர்கள் முழுசா edappadi palaniswami பக்கம் இல்ல அப்படின்றத நீங்க மறுபடியும் மறுபடியும்
தொண்டர்கள் aiadmk தொண்டர்கள், அதான் அவனுடைய லைனேஜ் சொல்ல வர்றேன். பெரியாரு, அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அவங்க வந்த பாதை, அவங்க முன்னெடுத்த கொள்கை, அதெல்லாம் edappadiக்கு வந்துட்டு அந்நியப்பட்டு நிற்குது.
ம்.
அவர் கட்சி கொடியை வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு சின்னத்தை வச்சுக்கிட்டு அவர் விளையாட பார்க்குறாரு, நடக்காது. அதனால தான் ஒரு இடைத்தேர்தலை கூட நிற்கிறதுக்கான துணிவு அவர்கிட்ட இல்லை. நீங்க விக்கிரவாண்டியில போட்டிட்டு இருக்க வேண்டியதானே, ரெண்டாவது முறையாக நடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் நின்று இருக்க வேண்டியதானே. அது நிற்கிறதுக்கு திராணி இல்லை. என்னது காரணம்? எது எது உங்களை பலம் இழக்க செய்தது?
ம், ம்.
நீங்க எடுத்த முடிவு தான். நீங்க OPS ஒரு தனி மனிதனான நினைக்காதீங்க. ttv ttv தனிச்சு நின்று அதிமுகவுக்கு எதிராகவும் நின்று கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டை வாங்கினவர். இதெல்லாம் யாருடைய ஓட்டு? அதிமுக ஓட்டு இல்லை. அப்புறம்